அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
நம் பாவங்கள் அனைத்தையும் ஆழ்கடலில் எறிந்து விடுவார். மீகா 7:19. இரக்கத்தின் தெய்வமே, உமது மன்னிப்பும் இரக்கமும் உம்மை தாழ்ச்சியோடு நாடி வரும் அனைவருக்கும் உண்டு. உமது இறை சந்நிதியில் தன் பாவத்தை ஏற்றுக்கொண்டு திருந்தி வாழும் உள்ளத்தோடு தாங்கிக் கொண்டு தாழ்ச்சி நிறைந்த மனதோடு உம்மை நோக்கி வரும் யாவரும் புனிதராய் மாறினார்களே. பாவத்தை சுமந்து கண்களில் கண்ணீரோடு உடைய திருப்பாதம் வீழ்ந்து கிடந்தாளே பாவி பெண். நற்செய்தி அறிவிப்பவளாக புறப்பட்டுச் சென்றாளே. கல்லால் எறிந்து கொல்லப்படக்கூடியவளாய் கூனி குறுகி கொடூர மரணத்தின் விளிம்பிலே இருந்தாள் அந்த பெண். தீர்ப்பிடப்படாதவாறு திரும்பிச் சென்றாளே. மரத்தினின்று இறங்கும் பொழுது பாவியாக இருந்தாரே சக்கேயு. ஆண்டவரே, உம்மை வீட்டுக்குள் அனுமதித்த பொழுது விசுவாசத்தின் தந்தையின் மகனாக மாறினாரே. யாரிடம் போவோம் இறைவா, வாழ்வு தரும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன என்று உரைத்தார். நீரே ஆண்டவர் என்று அறிக்கையிட்ட பேதுரு மறுதலித்து பாவத்தில் விழுந்த நேரத்தில் கண்களில் வழிந்தோடும் கண்ணீரால் தன் பாவத்தை கழுவி தூய்மைப்படுத்தி கொண்டாரே. ஆண்டவரே, நாங்களும் எங்கள் பாவங்களுக்காக மனம் வருந்துகிறோம். எங்கள் குற்றங்களை மன்னியும். திருந்தி உம்முடைய பிள்ளைகளாக வாழ எங்களுக்கு நல்வழி காட்டியருளும் சுவாமி. ஆமேன்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.